மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
காமன் மினிமம் ப்ரோக்ராம்ல சேர்த்திருக்கணும். இதெல்லாம் எல்லோருடைய ஒப்புதலோடையும் சேர்த்தா அவருடைய கிரெடிபிலிட்டி இன்னும் கொஞ்சம் கூடும். அல்லது எங்ககிட்ட ஒரு வார்த்தை கன்சல்ட் பண்ணிருக்கணும்னு சொல்றாங்க. ஆனாலும் ஏதோ நகைச்சுவையா ஆகிற அளவுக்கு இதை எடுத்துட்டு போனது கொஞ்சம் அவசரப்பட்டுட்டாங்களோன்னு தோணுது.
நிச்சயமாக அதை கேலி பொருளாக தான் ஆச்சு.
ஒரு அயற்சி அந்த தொண்டர்களுக்கே வந்துடும், இவங்களை விட்ட வேற ஆள் இல்லையான்னு. அதே தான் சட்டமன்ற தேர்தல் வரும்போது இன்னொரு முறை துரைமுருகனுக்கு கொடுத்தாங்கன்னா திமுக அதோ கதி தான்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் ராகுல் காந்தியை பிரதமர்னு சொல்லி காங்கிரஸ் கட்சியே அந்த முடிவு எடுக்காத சூழலில் அறிவித்தவர் மு க ஸ்டாலின். இந்த முறை ஒரு கேள்வி வருது, யார் உங்களுடைய பிரதமர் வேட்பாளர்னு. இந்தியா கூட்டணி தான் எங்களுடைய பிரதமர் வேட்பாளர்னு. அந்த இடத்துல அவருக்கு ஒரு தயக்கம் இருந்தது. ஏன் இல்லை அந்த சீனியர் அந்த சீனியர்கள்லாம் சட்டமன்ற அந்த சீனியர்லாம் சட்டமன்ற தேர்தலுக்காக பதுங்கி
இந்த ஆட்சியோட சீனியர்லாம் எங்க போனாங்க? ஏன் அப்ப அங்க வந்துதான் இங்க மட்டும்தான் நாங்க மந்திரியாகவும் சம்பாதிப்போம்னா, அப்ப கட்சிக்கு உதவுற நேரத்துல இன்னைக்கு முப்பத்தி மூணு தொகுதி நீங்க சொன்னீங்க, கிட்டத்தட்ட அதிமுகவின் வாக்கு வங்கியை நிரூபிக்க போற தேர்தல். இக்கட்டான சூழல்ல நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்கிற போது இந்த பட்டியல் எப்படி இருக்குன்னு அதிமுக தொண்டன் சந்தோஷமா இருக்கான போய் சர்வே எடுங்க.
முதல் முறையாக எடப்பாடிக்கு ஒரு சவால் காத்திருக்கு. விஜயபாஸ்கர் ஈடி ஏன் தொட்டதுன்றதுக்கு ஒரு கட்சி தலைவராக அவர் எப்படி இதை சமாளிக்க போகிறார்?
ஆனால் இது எடப்பாடியை ரசித்த ஒரு விஷயம்தான். எப்ப தெரியுமா, இவர் முதலமைச்சர் ஆனார்ல, அடுத்த ஆறு மாசத்துல தினகரனை எந்த சூழல்ல சிறைக்கு அனுப்பினார்? புதுசா வந்து ஒரு தியரியை பாத்தீங்களா, விஜயபாஸ்கரை இப்படி பண்றாங்க, ஒரு பயம் நம்ப மாட்டான்.
தேர்தல் நேரத்தில் மூச்சு விட பயமா இருக்கிறது. எப்படி இருந்த ரஜினி இப்படி ஆகிவிட்டார் என்ற விமர்சனம் இருக்குல்ல, அது எப்படி பார்க்குறீங்க? Black and white YouTube channel அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சிக்கு மூத்த பத்திரிகையாளர் திரு எஸ்பி லட்சுமணனை வரவேற்கிறோம். வணக்கம்.
வணக்கம்.
திமுகவுடைய தேர்தல் அறிக்கை பார்த்தீங்களா? கேஸ் விலை ஐநூறு ரூபாய், பெட்ரோல் எழுபத்தஞ்சு, டீசல் அறுபத்தஞ்சு. அதாவது இந்தியா முழுவதுக்கும் காலை சிற்றுண்டி திட்டம் விரிவுபடுத்தப்படும். அதாவது ஒரு மாநில கட்சியுடைய தேர்தல் அறிக்கை மாதிரி இல்லாமல் ஒரு தேசிய கட்சி தேர்தல் அறிக்கை மாதிரி கொண்டு போக வேண்டிய அவசியம் இருக்கா?
எப்படியாவது வாக்காளர்களை கவரணுங்கிற அந்த மனநிலையிலிருந்து திமுக இன்னும் மீளலைன்னு பார்க்குறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலப்பையும் பல வாக்குறுதிகள், அதாவது இரண்டு தேர்தல்களில் தொடர் தோல்வியை சந்தித்து இந்த முறை எப்படியாவது வெற்றி பெறணும் அந்த ஒரு வேகம் அவங்களுக்கு இருந்தது. அதில் குறைஞ்சபட்சம் ஒரு அரசியல் நியாயத்தை நம்ம பார்த்தோம். மாணவர்கள் கல்விக்கடன் ரத்து, நீட் தேர்வு ரத்து, இந்த மாதிரி விஷயங்கள் சாத்தியம்தானா, பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருவோம் அப்படின்லாம் பல பல வாக்குறுதிகள் சாத்தியமா சாத்தியம் இல்லைன்னு விவாதிக்க கூட ஒரு நேரம் இல்லாமல் நினைச்சதெல்லாம் செஞ்சாங்க. அப்படி வந்து ஆட்சியில் அமர்ந்த பிறகு பல வாக்குறுதிகள் நிறைவேற்றினாங்க. ஆனால் இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம தப்பு பண்ணிட்டோமோ அவசரப்பட்டோமோங்கிற ஒரு பாடத்தை கற்றுக்கிட்ட பிறகும் இதையெல்லாம் நாங்கள் ஆட்சியில் அமரப்போகிற எங்கள் கூட்டணி ஆட்சி அமர்ந்த பிறகு அவர்களிடம் சொல்லி வலியுறுத்துவோம்னு சொல்றது ஒரு வகை. நாங்களே குறைப்போங்கிறது ஏதோ ஃபைலில் இவங்களே கையெழுத்து போடுற மாதிரி. இவங்களுக்கு ஒரு வேலை கிடைச்சா ஒரு துறை கிடைக்கலாம், பெட்ரோலியம் மினிஸ்டர் எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்டு சார் பிரதமருடைய ஒப்புதலோடு தான் அதை அமல்படுத்த முடியும், அமைச்சருடைய ஒப்புதலோடு தான் இவ்வளோ பெரிய பொருளாதாரத்தில் தாக்கத்தை ஏற்படுது, அரசின் வருவாயில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போகிற விஷயங்கள் இதெல்லாம் ஜஸ்ட் ஒன்லைனில் போக முடியாது. அப்போ அந்த வருவாயை எப்படி, வருவாய் இழப்பை எப்படி சரி செய்யறது? அதனால தான் இன்னைக்கு காங்கிரஸ் தலைவர் ரஷீத் ஆல்வின்னு நினைக்கிறேன் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். இது மாதிரியான தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்கள்ல, தேசிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்துகிற விஷயங்கள்ல காமன் மினிமம் ப்ரோக்ராம்ல சேர்த்திருக்கணும். இதெல்லாம் எல்லோருடைய ஒப்புதலோடையும் சேர்த்தா அவருடைய கிரெடிபிலிட்டி இன்னும் கொஞ்சம் கூடும். அல்லது எங்ககிட்ட ஒரு வார்த்தை கன்சல்ட் பண்ணிருக்கணும்னு சொல்றாங்க. சட்ட விரோதம் அல்ல, இவங்க ஏதோ கொலை குற்றம் பண்ணல, ஆனாலும் ஏதோ நகைச்சுவையா ஆகிற அளவுக்கு இதை எடுத்துட்டு போனது கொஞ்சம் அவசரப்பட்டுட்டாங்களோன்னு தோணுது.
நிச்சயமாக அதை கேலி பொருளாக தான் ஆச்சு. ரயில்வேக்கு தனி பட்ஜெட் கொண்டு வருவோம், அப்புறம் மகளிருக்கான கடன் உதவித்தொகையை இந்திய அளவில் விரிவுபடுத்துவோம்னா விரிவுபடுத்துகிற இடத்துல நீங்கள் இருக்கிறீங்களான்ற கேள்வி வருதுல்ல.
இல்லை, உங்களுடைய எண்ண ஓட்டம் பாராட்ட தகுந்தது, வரவேற்க தகுந்தது. சாத்தியமானு கேட்கிற போது அதை நகைச்சுவையோடு கொண்டு போறதுக்கான ஒரு சூழலை அவங்க ஏற்படுத்திட்டாங்க. காங்கிரஸோடு குறைஞ்சபட்சம் கலந்து பேசிட்டாவது இந்த விஷயங்களை நாங்கள் சேர்க்கிறோம், அல்லது எங்கள் கூட்டணியின் அறிக்கைன்னு சொல்லிட்டு அதுல இந்த விஷயத்தை ஒரு அஞ்சு பக்கக்குரிய ஒரு தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் எஃபெக்டிவா இருந்திருக்கும். எல்லோரும் சேர்ந்து இதை காங்கிரஸும் சேர்ந்து சொல்லியிருந்தால் நம்பகத்தன்மை இன்னும் கொஞ்சம் கூடியிருக்கும்.
திமுகவுடைய வேட்பாளர் பட்டியலில் பதினோரு புதிய முகங்கள்னு அறிவிச்சிருக்காங்க. அதில் திரும்ப திரும்ப முகம் சுளிக்கிற அளவுக்கு ஸ்ரீபெரும்புதூரில் டிஆர் பாலு, அரக்கோணத்தில் ஜெகத் ரட்சகன், இப்படி வயது எழுபத்தைந்து வயது கடந்த சீனியர்களுக்கு இன்னும் கொடுக்கணுமா?
கொடுக்கணுமா? அவரோட அவர்கள்ட்ட எல்லாம் எடுத்து சொல்லி அவர்களை கட்டுப்படுத்துகிற அளவுக்கு இன்னும் ஸ்டாலினுக்கு அந்த இது பத்தலையோன்னு தோணுது. மற்ற நேரங்கள்லாம் நிர்வாகத்தில் திறமையை காட்டுறார். இந்த கூட்டணி உடைஞ்சிரும், கொஞ்சம் பொறுத்திருந்து பாருங்க, நாங்க மெகா அலையன்ஸ் அமைக்க போறோம்னு எடப்பாடி ஜெயக்குமார் மாறி மாறி சொல்லிக்கிட்டு இருந்ததெல்லாம் அந்த கூட்டணி உடையுங்கிற நம்பிக்கையில தான். காங்கிரஸே கூட உடைஞ்சு வரும், நம்ம காங்கிரஸோட கூட்டணி அமைக்கலாங்கிறது தான். அந்த எதிர்பார்ப்புகளை எல்லாம் பொய்யாக்குகிற அளவுக்கு அணியில் இடம்பெற்றிருந்த அத்தனை பேருமே ஏற்கனவே இருந்த இடங்களை விட அதிக இடங்கள் கேட்ட போதும் கூட, கோபத்தோடு கேட்ட போதும், உரத்த குரலில் கேட்ட போதும் கூட, அவர்களுக்கெல்லாம் எடுத்து சொல்ற விதத்துல எடுத்து சொல்லி யதார்த்தங்களை புரிய வச்சு நம்மளுடைய பொதுவான நோக்கம் அப்படி இதுதான்னு காட்டி அந்த அணியை தக்க வச்சது ஒரு வகையில திறமை தான். ஆனால் இந்த மாதிரி தன் கட்சி சீனியர்களை கட்டுப்படுத்துற விஷயத்துல அவருக்கு இன்னும் அந்த தைரியம் வரலன்னு பாக்குறேன். டிஆர் பாலுவோ ஜெகத் ரட்சகனோ இப்ப பழனிமாணிக்க விஷயத்துல ஒரு முடிவு எடுத்தாங்க, வேற வழி இல்லை. அது மாதிரி இந்த மாதிரியான சீனியர்கள் தவறு செஞ்சாங்கன்னு நம்ம சொல்லலை. ஒரு அயற்சி அந்த தொண்டர்களுக்கே வந்துடும்.
இவங்களை விட்டா வேற ஆள் இல்லையான்னு. அதே தான் சட்டமன்ற தேர்தல் வரும்போது இன்னொரு முறை துரைமுருகனுக்கு கொடுத்தாங்கன்னா திமுக அதோ கதி தான். ஏதோ துரைமுருகன் தப்பு பண்ணாரா? இல்லை, அவருடைய அனுபவம் இந்த கட்சிக்கு தேவை, ஆட்சிக்கும் தேவைதான். அவர் எங்க இருந்தாலும் அந்த அனுபவத்தை கொடுக்க முடியும், தன்னுடைய ஆலோசனைகளை சொல்ல முடியும். இப்பயாவது இந்த பாடத்தை அவர் கத்துக்கணும். பழனி மாணிக்கம் ஒரு தொடக்கமா இருக்கட்டும்னு நம்ம நினைக்கிறோம். பழனி மாணிக்கம் தப்பு பண்ணியா எடுத்தாங்க? இல்ல, அவருடைய வயது, புதியவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த சிந்தனையை மற்ற தொகுதிகளை அமல்படுத்த தொடங்கினார்னா திமுகவுக்கு நல்லது.
கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் ராகுல் காந்தியை பிரதமர்னு சொல்லி யாருமே அறிவிக்காத சூழலில், காங்கிரஸ் கட்சியே அந்த முடிவு எடுக்காத சூழலில் அறிவித்தவர் திமுக தலைவர் மு க ஸ்டாலின். இந்த முறை ஒரு கேள்வி வருது, வேட்பாளர் பட்டியல் வெளியிடுகிற போது யார் உங்களுடைய பிரதமர் வேட்பாளர்னு, இந்தியா கூட்டணி தான் எங்களுடைய பிரதமர் வேட்பாளர்னு. அந்த இடத்துல அவருக்கு ஒரு தயக்கம் இருந்தது. ஏன்?
இல்லை, தயக்கம் இல்லை. அதே மும்பையில் நடந்த ராகுல் காந்தியினுடைய யாத்திரை நிறைவு விழாவில் பேசுகிற போது ராகுல் தான் பிரதமருங்கிறத மறைமுகமாக அவர் சில வார்த்தைகளை சொல்லி சொன்னார். கடந்த முறை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பிரதமர் பதவி கனவுல அந்த அணியோடு நட்புறவில் இருந்த மம்தாவாகட்டும் அல்லது பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் ஆகட்டும், அவங்கெல்லாம் இருக்கிற போது அவசரப்பட்டு இவர் சொல்லிட்டாரோன்னு அதனாலதான் எரிச்சல் அவங்களுக்கு கொஞ்சம் இருந்ததா ஒரு இது. அவர் பின்னாடி ஸ்டாலினுக்கு அது தெரிய வந்தது. இந்த முறை அவர் பேசிய அந்த மேடையில், மும்பை மேடையில், அந்த பிரதமர் பதவி ஆசையில் இருந்த மம்தா அந்த மேடையில் கலந்துக்கல. அந்த கூட்டணியிலே இப்போ இருக்காராங்கிற கேள்வி வந்துடுச்சு. நிதிஷ்குமார் கூட்டணியை விட்டே போயிட்டார். ஸோ அந்த மேடையில் அவர் ராகுலை பிரதானப்படுத்தினதுல யாருக்கும் நெருடல் இல்லாமல் போயிடுச்சு. அந்த மேடையில் பிரதமர் ஆகிற ஆசையோடு இன்னொருவர் அங்கே இல்லாத போது ஸ்டாலின் சொன்னது எடுபட்டது. ஆனால் இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அல்லது அந்த வார்த்தையை தான் மறைமுகமாக சொல்றார். கொஞ்சம் யதார்த்தம் அதில் கலந்திருந்தா கூட அவருடைய உள்ளூர எண்ணம் ராகுலை தான் பிரதானப்படுத்துவார். இந்த பிரச்சாரங்களை நம்ம பார்க்க தான் போகிறோம்.
அதிமுக வேட்பாளர் பட்டியல் வெளியாகிவிட்டது. முப்பத்தி மூன்று இடங்கள், அதாவது கிட்டத்தட்ட ஒரு நல்ல முடிவுன்னு கூட சொல்லலாம். அதிகமான எண்ணிக்கையில் போட்டியிடுவது வந்து ஓட் ஷேர் வந்து இன்க்ரீஸ் பண்ணும். அப்படிப்பட்ட முடிவை எடப்பாடி எடுத்திருக்காரு. ஆனால் வேட்பாளர்கள் தேர்வில் மிகப்பெரிய ஒரு ஓட்டை விழுந்திருக்கிறது. எப்படி பார்க்குறீங்க?
ஓட்டைன்னு நான் நம்ம எடுத்துக்க மாட்டேன். போட்டியிடுவதற்கான ஆர்வம் குறைஞ்சு போயிடுச்சு. அப்போது தலைமை மீது, இந்த கட்சியின் மீது நம்பிக்கை வைக்கிற அந்த விசுவாசிகள், இந்த கட்சியால் இந்த கட்சி ஆட்சியில் இருந்த போது பலனடைந்தவர்கள் ஏன் இப்போ மௌனமாக இருக்கிறாங்க? அவர்களை தட்டி வேலை வாங்க வேண்டிய, அவர்களை தட்டி உரிமையோடு நீங்கள் நில்லுங்கன்னு சொல்ற அந்த ஆளுமையை எடப்பாடி இழந்துட்டாரோன்னு பார்க்குறேன். இந்த ஆட்சியோட சீனியர்லாம் எங்கே போனாங்க?
இல்லை அந்த சீனியர் அந்த சீனியர்கள்லாம் சட்டமன்ற அந்த சீனியர்லாம் சட்டமன்ற தேர்தலுக்காக பதுங்கி
ஏன் அப்போ அங்கே வந்து தான் இங்கே மட்டும்தான் நாங்கள் மந்திரியாகவும் சம்பாதிப்போம்னா, அப்போ கட்சிக்கு உதவுற நேரத்தில் இன்னைக்கு முப்பத்தி மூணு தொகுதி நீங்கள் சொன்னீங்க, கிட்டத்தட்ட அதிமுகவின் வாக்கு வங்கியை நிரூபிக்க போகிற தேர்தல். ஒற்றை தலைமையாக எடப்பாடி ஆன பிறகு அதிமுகவின் வாக்கு வங்கி தான் தாராளமாக சொல்லலாம். ஏன்னா கிட்டத்தட்ட எண்பது எண்பத்தஞ்சு சதவீத இடங்கள் அவங்க போட்டிட்டு போது இதுதான் எங்கள் வாக்கு சதவீதம் காட்ட முடியும். தேமுதிகவுடைய கணக்கு நம்ம என்னன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும், அது தனியாக கூட பார்த்துக்கலாம். மற்ற எந்த கட்சியுமே அப்படி பண்ண, நாம் தமிழர் மட்டும்தான் தங்களுடைய வாக்கு சதவீதத்தை நிரூபிக்க முடியும் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. வேற திமுக உட்பட யாருக்குமே எங்கள் வாக்கு சதவீதம் இதான்னு சொல்ற வாய்ப்பு இல்லை. அப்படி வந்திருக்கிற போது நம்ம வாக்கு சதவீதத்தை நிரூபிக்க போறோம். அப்போ விஐபிகள் பூரா நில்லுங்க, மந்திரியா இருந்தவங்களாம் நில்லுங்கன்னு சொல்றதுக்கு என்ன வந்துச்சு? எம்எல்ஏக்களாவே கூட இருந்துட்டு போட்டோம்.
வாக்கு வங்கி அதிகப்படுத்தணும்னா, நிரூபிக்கணும்னா அந்த பிரபலங்களை நிறுத்த வேண்டிய, இப்போ எனக்கு தெரிஞ்சு அந்த பட்டியலிய குமரகுரு மட்டும்தான் அந்த மாதிரி நின்று இருந்தவரில் மாவட்ட செயலாளர் நின்று இருக்கிறார்.
பால்
மீதி எல்லாம் பதுங்கிறீங்க.
எம்எல்ஏ
ஏன் மாவட்ட செயலாளர்லாம் எங்க போனாங்க? அப்ப அவர்களை கட்டுப்படுத்தி ஆளுமையோடு அவர்களுக்கு உத்தரவிடுற அதிகாரம் எடப்பாடி கிட்ட இல்லையா, இல்லை இருந்தும் பயன்படுத்தாம போயிட்டாரான்ற கேள்வி வருது.
முன்னாள் அமைச்சர் இல்லை, எடப்பாடி சொல்லியிருக்கார், பொதுச் செயலாளர் நான் சொல்கிறேன் நில்லுப்பா நீனு, யார்கிட்ட? கரூர் எம்ஆர் விஜயபாஸ்கர் சொல்லியிருக்கார்.
அது மாதிரி பல பேர்கிட்ட சொன்னாரு. என்ன பலன் தான் நான் கேட்கிறேன். அப்போ உங்க ஆளுமை எங்க போச்சு? ஒற்றை தலைமையா இருந்தா எனக்கு நிர்வாக முடிவுகளை ஈஸியா எடுக்க முடியும், கட்சியுடைய வளர்ச்சிக்கு என்னால பங்காற்ற முடியும்னு சொன்னீங்களே, இப்போ உங்க ஆளுமை எங்க போச்சுன்ற கேள்வி வருமா வராதா? அந்த பட்டியலை பார்த்தா நான் ஒரு ஒரு தொண்டரும் அந்த பட்டியலுக்கு அத்தனை பேர் தகுதியானவங்கிறத நான் மறுக்கல. அந்த ஊர்ல அந்த கட்சிக்கு அவங்க விசுவாசமா உழைச்சவங்களா இருக்கலாம். ஆனால் ஒரு நாடா இக்கட்டான சூழல்ல நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்கிற போது இந்த பட்டியல் எப்படி இருக்குன்னு அதிமுக தொண்டன் சந்தோஷமா இருக்கான ஒரு சர்வே எடுங்க. குறைஞ்சது எண்பது சதவீதம் பேருக்கு திருப்தி இருக்காது, அந்தந்த தொகுதிகளிலேயே இருக்காது.
இல்லை இல்லை பாட்டாளி மக்கள் கட்சி வராமல் போனதற்கு பல்வேறு காரணங்கள் நம்ம சொல்லலாம். ஆனால் இந்த கூட்டணியில் வரப்போகிறது அப்படின்ற நம்பிக்கையில் தான் முதல்ல அவர் எல்லாரையும் பேசியிருக்கார். நீங்களா விஐபி நிலைங்க, முன்னாள் அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்னு. ஆனாலும் நீங்கள் சொன்ன மாதிரி நிர்வாக திறமை இல்லை, இல்லை அவருக்கு எடப்பாடிக்கு இந்த கட்டுப்பாட்டில் வந்து இந்த முன்னணி விஐபிக்கெலாம் அடங்கலைன்னு எடுத்துக்கிறது ஒன்று. ரெண்டாவது, இப்போ நெல்லையை பொறுத்தவரை ஜெயலலிதாவை எதிர்த்த சிம்லா முத்துசோழனை கொண்டு வந்து ஒரு வாரத்துக்கு முன்பு தான் கட்சியில் சேர்ந்தார். அங்கேயே பாப்புலர் முத்தையான்னு ஒரு கேரக்டர் இருக்கார், கட்சியில் நின்று வெற்றி பெற்றிருக்கார். வசந்தி முருகேசன் ஒரு எம்பி இருந்திருக்காங்க. சவுந்தரராஜன் ஒரு கேரக்டர் கேட்டிருக்காரு. ஸோ இப் இவங்களெல்லாம் ஒதுக்கி வைத்து விட்டு நெல்லைக்கு சிம்லா முத்துசோழன் தான் வேட்பாளரா?
இல்லை, இது இன்னொரு ஆங்கிள் யாரை நிறுத்தியும் நான் வெற்றி பெற செய்ய முடியுங்கிற தன்னம்பிக்கையை காட்டலாம். ரிசல்ட் வந்தால் அது எவ்வளோ பெரிய தப்பு கணக்குன்னு காட்டும். திருநெல்வேலியில் அதிமுகவுக்கு ஒரு சோதனை வந்த போது பல நேரங்களில் வந்த போதும் அதையெல்லாம் முடிஞ்சு வேறு இயக்கத்துக்கு போனவங்கெல்லாம் திரும்ப வந்தவங்களாம் எத்தனையோ பேர் இன்னும் அங்கே இருக்கிறாங்க. அவர்கள் அத்தனை பேர் இன்னைக்கு கஷ்டப்படுவாங்க. ஜெயலலிதாவை எதிர்த்து நிற்கிற ஒருத்தரையும் நான் என் கட்சியில் சேர்த்துக்கிட்டேங்கிறத இன்னொரு பார்வை கூட பார்க்கலாம். அவர் எதிர்த்தவரை வந்து இங்கே சேர்க்கவே கூடாதுங்கிறது அர்த்தம் இல்லை. ஜெயலலிதாவுடைய ஆட்சியை எதிர்த்து கன்னியாகுமரியிலிருந்து சென்னைக்கு யாத்திரை நடந்தவர், ஜெயலலிதா சிறைக்கு போக காரணமான அடிப்படையான அந்த விஷயத்தை தொடங்கி வச்ச சுப்பிரமணிய சாமி, வைகோ, ராமதாஸ், அதிமுகவோட உறவு வைத்தால் எதற்கு சமம்னு சொன்ன ராமதாஸ், அத்தனை பேரையும் ஜெயலலிதா தலைமை ஏற்க வச்சு தொண்ணூத்தி எட்டு நாடாளுமன்ற தேர்தலில் ஜெயலலிதா சந்திக்க வச்சா. ஸோ தன்னை எதிர்த்தவங்களை தன் பக்கம் சேர்க்கக்கூடாதுன்றது இல்லை. அப்படிப்பட்டவரை கூட நான் என் இயக்கத்தில் சேர்த்துட்டேன், அந்த திறமை எனக்கு இருக்கு, என் தலைமை ஏற்றவங்க வந்தாங்கன்னு சொல்லட்டும். அப்படி நிற்க வச்சு அந்த அம்மாவை ஜெயிக்க வச்சாருன்னா நல்லது, கணிசமான வாக்குகள் வாங்க வச்சாருன்னா நல்லது. அப்படி இல்லைன்னா அவருடைய ஆளுமை பண்பின் மீது கேள்விகளும் அந்த கேள்வி கூக்குரலா ஒலிக்க ஆரம்பிக்கும். நான் ஏதோ பயமுறுத்துறக்கா சொல்லலை, இயல்பு அதுதான். இது வரைக்கும் தன்னை மக்கள் ஏற்றுக்கொண்டாலும் நிரூபிக்கிற தேர்தல் அவர் நிரூபிக்கவே இல்லை. இருபத்தி ஒண்ணு நல்ல வாய்ப்பா இருந்தது, மக்கள் ஏற்றுக்கல அவரை. அறுபத்தாறு இடம் ஜெயிச்சோம், அறுபது இடம் ஜெயிச்சோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆட்சியை இழந்தீர்கள், அதுதான் ரிசல்ட்டு. மக்கள் உங்களை ஏற்றுக்கல, ஸ்டாலினை ஏற்றுக்கிட்டாங்க. அப்போ இன்னமும் அவர் நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிற போது இந்த தேர்தலில் இன்னும் கொஞ்சம் அவர் கூடுதல் கவனம் செலுத்தியிருக்கணும். ஒரு கட்சி எந்த கட்சியோட கூட்டணி போறதுங்கிறது அவங்களுடைய உரிமையா இருக்கலாம், அது அவங்களுடைய சுதந்திரம். பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக போகணுமா பிஜேபி பக்கம் போகணுமான்னு அவங்க தான் முடிவெடுக்கணும். ஆனால் ஒரு மிகப்பெரிய விலை கொடுத்து, எந்த விலை கொடுத்து, இன்னைக்கு காலைல விஜயபாஸ்கர் வீட்டில் இடி போறாங்கல்ல, இடி வருவாங்கன்னு தெரிஞ்சிருந்தும், இவர் வீட்டில் மட்டும் இல்லை இன்னும் பல பேருக்கு வருவாங்கன்னு தெரிஞ்சிருந்தும், நான் உறுதியோடு பிஜேபி கொண்டு விட்டு வந்துட்டு அதில் நான் உறுதியாக நிற்கிறேன்னு இன்னைக்கு வரைக்கும் தான் நிற்கிறவர் தான் எடப்பாடி. நான் பாராட்டுறேன். அவரை விமர்சிக்கிற நானே பல நேரங்களில் இந்த உறுதியை நான் பாரா ஒரு முடிவு எடுத்தால் அதில் உறுதியாக இருக்கிறார். தீர்மானம் போட்டு வெளியில வந்தாங்க. அந்த தீர்மானம் போடுறதுக்கு ரெண்டு மூணு வாரம் முன்னாடி எடப்பாடி தன் மனசுல அந்த முடிவுக்கு வந்திருப்பார். அப்ப அந்த நாள் முதலாக இவர் மாற்று ஏற்பாட்டை யோசிக்க ஆரம்பிச்சிருக்கணும். பாஜக விட்டு விலகுறமே, அப்போ நம்மளோட ஈக்குவேட் பண்றதுக்கு அதே பெர்சன்டேஜ் இல்லை, பிஜேபிக்கு நிரூபிக்கப்பட்ட வாக்கு வங்கி மூணு சதவீதம் தான், இனிமேல் தான் எத்தனை பர்சன்ட் வளர்ந்துருக்காங்கன்னு தெரியும். வேற எந்த கட்சிகளெல்லாம் சேர்க்கலாம். காங்கிரஸ் கூட்டணி உடையும் உடையும் உடையுன்னு பார்த்துருக்க கூட ஒன்று உடைக்கிறதுக்கு முயற்சி செய்யறது ஒரு ராஜதந்திரம், உடையலைன்னா என்ன பண்றதுன்னு முன்னாடி யோசிக்கிறதா ஒரு தலைவனுக்குரிய பண்பு. அப்போ பாட்டாளி மக்கள் கட்சியோட பேச்சுவார்த்தையை அவர் ரொம்ப வாரங்களுக்கு முன்பாகவே தொடங்கி அதை சாதிச்சிருக்கணும். அதுல கோட்டை விட்டுட்டார், அலட்சியம் காட்டி விட்டார் எடப்பாடின்னு தான் நான் பார்க்கிறேன்.
இரண்டு கேள்வி கேட்குறேன் விஜயபாஸ்கரை நீங்கள் தொட்டதால். இப்போது கூட்டணி வந்து நேற்று வரை அதிமுக எந்த பக்கம்ன்றதை தெளிவாக சொன்ன பிறகு வேட்பாளர் பட்டியலை அறிவித்த மறுநாள் முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் வீட்டுக்கு இடி ரைடு வருது. ஒன்று, இப்படிப்பட்ட இடி ரைடை அதிமுக தொண்டன் நடுநிலையாளர்கள் எப்படி ஏற்பார்கள்? இது வந்து கூட்டணிக்கு வரலன்னு தான் நீங்கள் அடிக்கிறீங்கன்றதை மக்கள் புரிஞ்சுப்பாங்க. அதற்கு என்ன விலைன்றது தேர்தலில் தீர்ப்பு கொடுப்பாங்க. அதுக்கு பதில் சொல்லுங்கள். ரெண்டாவது, முதல் முறையாக எடப்பாடிக்கு ஒரு சவால் காத்திருக்கிறது. என்னன்னா, பாஜகவை இதுவரை அவர் கடுமையாக எதிர்க்கவில்லை. இந்த முறை விஜயபாஸ்கர் இடி ஏன் தொட்டதுன்றதுக்கு ஒரு கட்சி தலைவராக அவர் எப்படி இதை சமாளிக்க போகிறார் என்று எல்லாரும் உன்னிப்பு வாட்ச் பண்ணுவாங்க. கூடுதலாக அதிமுக தொண்டன் கவனிப்பான். என்ன பண்ண போறார்?
விஜயபாஸ்கர் வீட்டுக்கு ஒரு கூட்டணி முடிவாகி நாங்கள் வரலன்னு தெரிஞ்ச பிறகுதான் வந்திருக்காங்கன்னு ஒரு பொதுமக்கள் மத்தியில் வாதத்தை வைக்கலாம். ஆனால் இது எடப்பாடியை ரசித்த ஒரு விஷயம்தான். எப்போ தெரியுமா? ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு, சசிகலா சிறை சென்ற பிறகு இவர் முதலமைச்சர் ஆனார்ல, அடுத்த ஆறு மாசத்துல தினகரனை எந்த சூழலில் சிறைக்கு அனுப்பினார்கள்னு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் தெரியும். ஏதோ ஒரு புதுசா வந்து ஒரு தியரியை பார்த்தீங்களா, விஜயபாஸ்கரை இப்படி பண்றாங்க, ஒரு பயம் நம்ப மாட்டான். அப்படி பிஜேபியினுடைய குணத்தை செய்ய வைத்து ரசித்தவர் தான் எடப்பாடி. இரட்டை இலை வழக்குல லஞ்சம் வாங்கினாங்க. எப்படி சார் வாங்கினா, யாருக்கு லஞ்சம் கொடுத்தான்னு இன்னைக்கு வரைக்கும் தெரியாது. கோர்ட்ல அந்த ஜட்ஜு கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படி ஒரு சொத்தை வழக்க போட்டு சிறையில் தள்ளினாங்களே, அதை ரசித்தவர் தானே எடப்பாடி. அப்ப தன் ஆட்சியை காப்பாத்திக்கிறதுக்கு அதே பிஜேபியை பயன்படுத்திய எடப்பாடிக்கு யாரு யார் எதிர்த்து பேசல?
இல்லை, அப்போது எதிர்த்து பேசல, ஒத்துக்கிறேன். அப்போது இல்லை, அந்த அந்த நடவடிக்கை தினகரன் மீது எடுத்த நடவடிக்கைக்கு எடப்பாடி எடப்பாடி எதிர்த்து பேசல.
இல்ல எதிர்த்து பேச மாட்டார். நான் சொல்ல நான் சொல்லி முடிச்சிடுறேன். எதிர்த்து எப்படி எதிர்த்து பேசுவார்?
இல்லை, அது வேற. அந்த
அவருக்காக தான், இரு நான் சொல்லி முடிச்சிடறேன், அவருக்காக தான் பிஜேபி அந்த காரியத்தை செய்தது. ஏன்னால் அவர் உள்ள போனா ஆட்சியை நான் நிம்மதியா நடத்த முடியும்னு. அப்ப அதை ரசித்த எடப்பாடிக்கு நான் வந்து நேரங்காலத்துல நம்பிக்கொள்ள, ஒரு வினை ஆற்றினால் எதிர்வினை நிச்சயம் உண்டு. நான் அன்னைக்கு சொன்னேன், தினகரனுக்கு இன்னைக்கு நடந்த கதி நாளைக்கு எல்லாருக்கும் வரும். பிஜேபி தன்னை எதிர்க்கிற அத்தனை பேரையும் காட்டுற வேலை இன்னைக்கு லேட்டஸ்டா அதிமுக காட்டுறாங்க.
இல்லை இல்லை நீ இல்லை இல்லை இந்த இது இடைச்செருகல் கேள்விதான்.
எடப்பாடி அனுபவிக்கட்டும், மக்கள் அதை பார்க்கட்டும், எடை போடட்டும்.
அன்றைய காலகட்டத்தில் சசிகலா மற்றும் தினகரனை குறிவைத்து பாஜக அடித்தது. ஆனால் ஆட்சி இல்லை,
யாருக்காக நான் இல்ல, பதிலே அதுலதான் இருக்கு.
இல்லை, டி டிடிவியும் சசிகலாவும் சொன்னவர் தானே இந்த எடப்பாடி முதலமைச்சராக இருந்தார்.
யாருக்காக அடிச்சாங்க?
அந்த நேரத்தில் அவர் வந்து பிரிஞ்சு வரல. அந்த நேரத்தில் ஒரே மாதத்தில் தான் இந்த சம்பவங்கள் அடுத்தடுத்து நடக்கிறது. ஆனால் எதிர்த்து பேசவில்லை என்பது உண்மை, நான் மறுக்கல.
ஆமா ஆமா
ஆனால் அந்த காலகட்டம் வேறு. இப்பொழுது உங்கள் ஆட்சி காலத்தில் உங்கள் நீங்கள் உங்கள் அமைச்சரவை சகாக்களாக இருந்தவர் தான் விஜயபாஸ்கர். இந்த நேரத்தில் நான் கூட்டணிக்கு வரலன்றதுக்காக நீங்கள் செய்யலை அப்படின்ற எதிர்க்கிற சூழலில் கடுமையான வாதத்தை முன்வைப்பாரா? அது ஒரு சவால்.
இல்ல, ரெண்டு இடத்துல அந்த வாதத்தை ரெண்டு இடத்துல வைக்கணும் அவரு. ஒன்னும் மக்கள் மன்றத்துல வைக்கணும். ஏன்னா தேர்தல் பிரச்சாரத்தை பிரச்சாரத்திலே வைக்கணும். அப்படி வைக்கலைன்னா விஜயபாஸ்கருங்கிறவரை நீங்க ஏதோ குற்றம் சாட்டப்பட்டோன்னு பார்க்க வேண்டாம். உங்கள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் அவர், உங்ககிட்ட மந்திரியா இருந்தவர், அவர் மேல கை வச்சு நீங்க மியாவுன்னு பதுங்குனீங்கன்னா அதிமுக தொண்டன் முதல்ல ஒரு பார்வை பார்ப்பான், தலைமை மேல இருக்கிற அந்த பிடிமானம் போயிடும். ரெண்டாவது, நீங்க பிஜேபி எதிர்த்து குரல் கொடுக்க தயங்குனீங்கன்னா மக்கள் மத்தியில எடப்பாடி அம்பலப்படுவார். இந்த நிமிஷம் வரைக்கும் நான் சொன்னேன் இல்லையா, உறுதிப்பட கூட்டணி விட்டு வெளியே வந்தாருன்னு, அந்த முடிவுல நேற்று வரை இன்று வரை உறுதியா இருக்கிறாருன்னு சொல்றேன்ல, அது வெறும் உறுதியா இருந்தும் கூட நீங்கள் நாடகம் ஆடுகிறீங்கிற வார்த்தை எதனால ஒழிச்சுக்கிட்டே இருக்கு? ஸ்டாலின் வாயிலிருந்து வர்றது அரசியலுக்காக இருக்கலாம், பொதுமக்கள் மத்தியில சந்தேகம் இருக்கு. விமர்சிக்க வேண்டிய இடங்கள்ல கூட பிஜேபிக்கு எதிராக ஒரு வார்த்தை கூட பேசுறதே கிடையாது.
இல்லை, அதற்கான வாய்ப்பு இப்போது வந்திருக்குதே.
அதுதான், அப்படி வந்தும் இவர் வாய் திறக்கலைன்னா எடப்பாடி அம்பலப்படுவார்னு சொல்றேன் நான்.
ம் டிடிவி தினகரனை பற்றி பேசணும். அரசியல் ரீதியாக அவர் பாஜக பக்கம் போக மாட்டேன்னு சொன்னார் ஒன்று. ரெண்டாவது, அந்த மாதிரி வாதங்கள் எப்பவுமே அரசியல் நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பரும் இல்லை, நம்ம அது வந்து தள்ளி வச்சிடலாம். ஆனால் ஒரு மாநிலம் முழுவதும் பரவலான ஒரு ஓட்டு வங்கி வைத்திருக்கிற டிடிவி தினகரன் நேற்றைய பேச்சு பார்த்துருப்பீங்க, ரெண்டு சீட்டு வாங்கிட்டாரு. பாஜகவில் அந்த அளவுக்கு இறங்கி போகிற அளவுக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இருக்கிறதா?
இல்லை, இறங்கி போறதுன்னு இல்லை, அவருக்கு வேற ஆப்ஷன் இல்லை. எடப்பாடியோடு எந்த காலத்திலும் எங்களுக்கு சமரசம் இல்லைன்னு அவர் சொல்லிட்டு இருக்கிறார். ஒரு காலமும் ஓபிஎஸ்ஐயோ தினகரனையோ நான் சேர்க்க மாட்டேன்னு எடப்பாடி சொல்றார். ஸோ அதிமுக அணியில் இடம்பெறுவது தினகரனுக்கு சாத்தியம் இல்லாதது. அதிமுக உணர்வுள்ள எவருக்குமே அடிப்படை நாதம், அடி நாதமே திமுக எதிர்ப்பு தான். ஸோ திமுக அணியிலேயே அவர் சேர முடியாது. திமுக காங்கிரஸ் அணி உடையாத வரைக்கும், காங்கிரஸ் வெளியே வராத வரைக்கும் காங்கிரஸோட அவர் போய் சேர முடியாது. அதுக்கான வாய்ப்பும் வரல. இருக்கிற ஒரே ஆப்ஷன் பிஜேபி தான். இந்த பிஜேபியோடு என் வாழ்நாள் முழுவதும் கூட்டணி கிடையாதுன்னு சொன்னார். அன்னைக்கு இருந்த சூழல் வேற, அன்னைக்கு தினகரனுக்கு கூடிய கூட்டம், அப்போது இருந்த நீங்க கொஞ்ச நேரம் முன்னாடி சொன்ன அந்த அரசியல் சூழல் வேற. அதுல தன்னுடைய பலம் என்னன்னு அவர் தெரிஞ்சுக்கிட்டார். அந்த நாலரை சதவீத வாக்கு தான் நமக்கு இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் இப்ப நடக்கிறது நாடாளுமன்ற தேர்தல். நிபந்தனையின்றி நாங்கள் பாஜகவை ஆதரிக்கிறோம்னு சொன்னாரா நாலு நாள் முன்னாடி? இந்த வார்த்தை சட்டமன்ற தேர்தலின் போது வராது. நடப்பது நாடாளுமன்ற தேர்தல்.
அவங்க தான் இன்னைக்கு அவங்க தலைமையில் ஒரு அணி அமைக்கிற அந்த அணியில போய் இவர் சேர்றார். அப்படிங்கிற போது அந்த சூழலை அவர் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், வெக்கப்பட்டால் கூட. நீங்க சொன்ன மாதிரி அரசியல்ல யார் பேசுனதை வச்சும் பண்ணான்னா இன்னைக்கு எந்த கட்சியும் எந்த அணியோடும் இருக்க முடியாது. மதிமுக திமுகவே சேர முடியாது கூட்டணியில. காங்கிரஸ் அப்புறம் இலங்கை தமிழர் பிரச்சனையை பேச ஆரம்பிச்சா காங்கிரஸ் திமுக ஒன்னாவே இருக்க முடியாது. இது எல்லோருக்குமே பொருந்தும். நேற்று அவர் பேசின வார்த்தையில ஒரு வார்த்தை அதிகப்படியா அல்ல சொல்லக்கூடாத வார்த்தைங்கிறது, நான் ஒண்ணு கொடுத்தா கூட நிக்கிறேன்னு சொன்னேன்ற வார்த்தையை சொல்ல, யதார்த்தத்துக்கும் ஒரு அளவு இருக்கு. அவர் ரொம்ப யதார்த்தமா நேற்று பேசிட்டார்.
ஜெயலலிதா மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இந்த நாட்டை ஆண்டவனாலும் காப்பாற்ற முடியாது அப்படின்னு ஸ்டேட்மெண்ட் விட்டவர். அதுக்கப்புறம் ஜெயலலிதாவும் கலைஞரும் இறந்த பிறகு தமிழ்நாட்டு அரசியலில் வெற்றிடம் இருக்கிறது, அந்த வெற்றிடத்தை நான் நிரப்புவேன், மீண்டும் ஒரு எம்ஜிஆர் ஆட்சியை என்னால் கொடுக்க முடியும், இப்படிலாம் ஸ்டேட்மெண்ட் விட்டவர். அவர் விடுற ஸ்டேட்மெண்ட்டுக்கு என்ன வாய்ஸ், என்ன அதிர்வு அதிர்வலை ஏற்படுத்தும் எல்லாம் தெரிஞ்சவர். நேற்று ஒரு மருத்துவமனை விழாவில் ரஜினி பேசுகிறார், தேர்தல் நேரத்தில் மூச்சு விட பயமாக இருக்கிறது, அதாவது எப்படி இருந்த ரஜினி இப்படி ஆகிவிட்டார் என்ற விமர்சனம் இருக்குல்ல, அது எப்படி பார்க்குறீங்க?
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேயே அது வந்துடுச்சு. அந்த சட்டமன்றத்தை அந்த அந்த தேர்தலில் தான் நான் எம்ஜிஆர் ஆட்சி அமைப்பேன்னு மூணு வருஷம் முன்னாடி சொன்னார். வரப்போகிற தேர்தலில் நான் ஒரு ஆட்சி அமைப்பேன், அது எம்ஜிஆர் ஆட்சியாக இருக்கும்னு சொன்னார். தேர்தலுக்கு சில மாதங்கள் முன்பாக நிஜமாக அவருடைய உடல்நிலைக்குள்ளே நம்ம போகக்கூடாது, அது கடவுள் முடிவு பண்ணுற விஷயம் நம்புறவன் நான். நிஜமாகவே அவருடைய உடல் படுத்தி இருக்கலாம், ஆஸ்பத்திரியில் போய் படுத்தார். கிட்டத்தட்ட மருத்துவமனையில் இருக்கிற போது தான் நான் அரசியலில் வேண்டான்னு ஒரு அறிக்கை அங்கே இருந்தபடி தான் வந்துச்சு. ஹைதராபாத் மருத்துவமனையில் அவர் படுத்துக்கிட்டு இருந்த போது தான் அந்த அறிக்கை வந்தது, அரசியல் எனக்கு வேண்டாம், என் உடல்நிலை அதுக்கு ஒத்துழைக்கலைன்னு. அந்த உடல்நிலையை காரணம் காட்டி அதை அந்த முடிவை மதிக்கணும்னு நான் சொன்னேன். அது கொடுத்த பாடம் தான் இன்னைக்கு அவர் இப்படி பேச வச்சிருக்கு. ஏன்னா பத்து பேர் சேர்ந்து ஒருத்தரை எதிர்த்தா பத்து பேர் சேர்ந்து ஒருத்தரை எதிர்த்தா யார் பலசாலின்னு மோடியை மறைமுகமா போன நாடாளுமன்ற தேர்தலில் சொல்லி எல்லாரும் பிஜேபி ஆதரிங்கிறேன்னு கேட்டு சொன்ன, அதனாலதான் சங்கிங்கிற விமர்சனம் வந்துச்சுன்னு அவருடைய மகள் சில மாசம் ஒரு மாசம் முன்னாடி ஒரு மேடையில பேசுகிற அளவுக்கு வருத்தப்படுகிற அளவுக்கு அது ஒரு விமர்சனம் ஆச்சு.
இல்லை ஒரு அரசியல் இல்லை இல்லை ஒரு நிமிஷம்.
அதனால இந்த நேரத்தை நம்ம எதுவும் பேச வேண்டாம்னு அது ரைட், அது கோழைத்தனம்னு விமர்சிக்கலாம், பதுங்குறாருன்னு எடுத்துக்கலாம். ரஜினி எக்ஸ்போஸ் ஆகி பல வருஷம் ஆயிடுச்சு. இது ஒரு பெரிய விஷயமா நான் பார்க்கல.
நன்றி.
நன்றி.